Hello friends, Bhavani lifestyle. மணி ஏழு பத்தாவதுன்னு எழுந்துட்டேன். நேற்று நைட்டில் எங்கள் வீட்டில் தண்ணி பிரச்சனை எப்படின்னா, தண்ணி வந்து சாயங்காலம் ஏழு டு ஒம்பது விடுறாரு. நான் வீட்டுக்கு வர்றதுக்கு பத்தரை பத்தரை மணி ஆகுது, தண்ணி கிடைக்கிறது இல்லை. இப்போ தண்ணி வருது. இந்த ஒரு இந்த பைப்போட பிரச்சனை எங்களுக்கு என்னன்னு தெரியுங்களா? இந்த பைப்பு வந்து நாங்கள் செட் பண்ண கிச்சன். இது ரவுண்டாக இருக்குது வாய். மற்ற பைப்பு வாஷ்ரூம் எல்லாம் இப்படி ஸ்கொயராக இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள். இது எதுலையுமே செட் ஆக மாட்டுது. பாருங்க, இந்த மாதிரி இப்படி ஸ்கொயராக இருக்குது. இதில் வந்து அந்த பைப்பு வந்து உட்கார மாட்டேங்குது. அது ஒன்றில் மட்டும்தான் உட்காருது. ஏழு மணிக்கு விட்டால் நாங்கள் எங்கே வேலையில் இருக்கோம், எப்படி நாங்கள் தண்ணி பிடிப்போம்? இப்போ தண்ணி இது ஒரு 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 வாரமாக தண்ணி பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. இந்த ட்ரம்மை ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னா பைப் ரொம்ப சின்னதாக இருக்குது. திறந்தோன்னா தண்ணி அவ்வளோ சிந்தனை போகும். லேசாக திறந்து வீடெல்லாம் தண்ணி தண்ணி ஆகிட்டு. ஃபிஸ்ட்டு முந்தி எப்படி இருபத்தி நாலு மணி தண்ணி வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து காலையில் ஏழு டு எட்டு விட்றாரு. சாயங்காலம் வந்து அது மாதிரி ஒரு மணி நேரம் விடுறாரு. அதனால் இப்போ இதெல்லாம் தண்ணி பிடிக்கணும். முதல்ல எங்கள் பால்கனி கழுவணும். ரெண்டாவது செடிக்கு தண்ணி ஊற்று. செடி தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்கு. என்னோட ஏன் செடி செடியோட அப்டேட் எப்படின்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தண்ணி ஊற்றுவோம். அது இப்போ வெயில் காலமாக இருக்கும், ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஊற்ற முடியல. செடி நிறைய மோஸ்ட்லி அப்படியே காஞ்சி வாடி போன மாதிரி இருக்குது. வாங்க போகும் செடி தண்ணி ஊற்றிடலாம். பால்கனி லேசாக கழுவி விட்டேன். இப்போ ஒரு வாரமாக எனக்கு சாயங்காலம் சுத்தமாக தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. காலையில் கிடைக்குன்னா சமையலை பண்ணட்டா, தண்ணியை பிடிக்கட்டா, செடிக்கு தண்ணி ஊற்றுட்டா அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. வந்து எல்லா இடத்துலையுமே தண்ணி பிரச்சனைக்கு மெயினாக இங்கே ப இங்கே ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு பைப் லைன் உடஞ்சிதுன்னு சொன்னாங்க. எனக்கு பெருசாக தெரியல, வாட்ச்மேன் சொல்லியிருந்தார். செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பால்கனி நம்ம லேசாக கழுவி விட்டுட்டேன்னா கொஞ்சம் சுத்தமாயிரும். ஏன்னா ரெண்டு நாளாக பால்கனியும் கழுவவே இல்லை. பார்த்தீங்களா? ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, தண்ணி வந்து ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ முக்கியம். தண்ணி இல்லாத நேரம் தான் தண்ணியோட அருமை தெரியுது. இல்லைன்னா பைப்பை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே மறந்து போயிடுவோம் நம்ம. எத்தனை பேர் இப்படி மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். மோஸ்ட்லி என் வீட்டில் இது வரைக்கும் தண்ணி எப்போவுமே நாங்கள் வேஸ்ட் பண்ணது கிடையாது. வெளியே போனாலுமே ஒரு தடவை பத்து தடவை பைப்பு ஜானாக இருக்கா சாலுவாக இருக்கான்னு பார்த்து பார்த்துட்டு போவோம். பால்கனி க்ளீன் பண்ணியாச்சு, வாங்க போவோம். தண்ணி வருது, கொஞ்சம் பிடிச்சிடலாம். அந்த வாஷ்ரூமில் தண்ணி வருது, இதையும் கொஞ்சம் பிடிச்சிடலாம். அது வந்து கிச்சனில் வந்து கொஞ்சம் தான் தண்ணி வந்தது. இவ்வளோ தண்ணி பிடிச்சாச்சு, குடிக்க தண்ணி பிடிச்சாச்சு. இது வந்து பிடிச்சி பிடிச்சி வேறு ஊற்றிடலாம். இது வந்து எங்கள் பைப்பு வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வாங்கி ஃபுல்லாக செட் மாட்டினோம். இதை என்ன பயம், இப்படி மாட்டி மாட்டி கலரும் போது இது உடஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது. அதனால ரொம்ப மெதுவாக செய்ய வேண்டியதாக இருக்குது. எங்கள் வீட்டில் யாருக்குமே பொறுமை இல்லை. இந்த பைப்பு கலண்டு விழுந்தாலும் இங்கே ஃபுல்லாக தண்ணி எல்லாம் ஆகிட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே ஒரு பெண்ணு வேலைக்கு போவாளா, வீட்டு வேலையை பார்ப்பாளா, தண்ணி பிரச்சனை ஒரு பக்கம், சமையல் பண்ணணும். சமையலும் சும்மா ஒரு சோத்தை பொங்கணும் ஒரு கறி வச்சுன்னு கிடையாது. சின்ன பையனுக்கு வேறு பண்ணணும், இவருக்கு வேறு பண்ணணும், இவருக்கு வேறு ப்ரேக்ஃபாஸ்ட் பண்ணணும். இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறதுக்கு டைம் எங்கேயோ ஆயிடுது. கடைக்கு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுது.
இவர் பல்லு தேய்க்கிறாரா வாந்தி எடுக்காருன்னு எனக்கே தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டிலாம் கொஞ்சம் கழுவி பிடிச்சிடலாம். இதுலேயும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிடலாம். பாட்டிலெல்லாம் கழுவிட்டேன். லேசாக ரொம்ப இன்னொரு ஒரு அலசு அலசி பிடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த தண்ணி பிரச்சனை உங்களுக்கும் உண்டான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எங்களுக்கும் மும்பையில் கொஞ்சம் கொஞ்சம் நாளாகவே தண்ணி பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது. இந்த வெயில் வந்தாலும் கண்டிப்பாக மும்பையில் எல்லா பக்கமும் உண்டு. ஆனால் எங்களுக்கும் கூடுதலே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இட்லி சட்டியும் விட்டு வைக்கல.
இட்லி சட்னி.
ஏன்னா தண்ணி இப்போ நைட்டில் நாங்கள் வர பத்தரை மணிக்கு வரும்போது தண்ணி இருக்காது பார்த்தீங்களா? அதனால் எல்லாத்துலேயும் அவர் தண்ணியை பிடிச்சி பிடிச்சி ஹெர் குளிச்சுட்டு உடம்பையும் துடைக்காமல் டவலோட விளாண்டுக்கிட்டு இருக்காரு. எங்கள் விஸ்கி வேறு ஒரு பக்கத்தில் இருக்க மாட்டேக்கா. என்னடா எல்லாம் என்ன செய்கிறாங்க, எப்போ எல்லாம் வாஷ்ரூமில் செய்கிறத இப்போ நடு வீட்டில் செய்கிறாங்கன்னு நினைக்கிறா. செடிக்குமே செழிப்பாக தண்ணி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கூட என்றைக்கா அப்படி தண்ணி பிரச்சனை வந்திருக்கா சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட வாழ்ந்துருவான். ஆனால் தண்ணி இல்லாமல் முடியாது. எல்லா விஷயத்துக்கும் தண்ணி வேணும். உங்கள் கூட எப்போயாவது தண்ணி பிரச்சனை வந்திருக்கா? நான் சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ அப்படியே நான் இங்கே நிப்பாட்டிட்டு நான் சமையல் பண்ண போகிறேன். பின்ன இங்கே நின்று டைம் பாஸ் ஆயிரும். பின்ன கத்திக்கிட்டு இருப்பார். மணி கரெக்டாக எட்டரை ஆகிட்டு அரை மணி நேரத்துக்குள்ளே எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வேலை செஞ்சுட்டு குளிச்சுட்டு நம்ம ஓடி போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே தண்ணியை சிக்கனமாக யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? Tata, bye bye, love you, bye.